மகாவிஷ்ணுவை கைது செய்தது காவல்துறை. அரசு பள்ளியில் சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் அதிரடி. அரசு பள்ளியில் சர்ச்சை பேச்சு தொடர்பாக ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு சென்னை விமான நிலையத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர் பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவாற்றிய மகாவிஷ்ணு பாவ புண்ணியங்கள் குறித்து பேசியிருந்தார். அப்போது அவரது கருத்துக்கு பள்ளியில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி ஆசிரியரான சங்கர் என்பவர் கண்டனம் தெரிவித்திருந்தார். அப்போது மகாவிஷ்ணுவுக்கும் ஆசிரியர் சங்கருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் வைரலானது. இதைத் தொடர்ந்து அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவிற்கு எப்படி அனுமதி வழங்கப்படலாம் என கேள்வி எழுப்பிய நெட்டிசன்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தனது துறை ஆசிரியரை அவதூறாக பேசிய மகாவிஷ்ணுவை சும்மா விடப்போவதில்லை என கூறியிருந்தார். மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் சென்னை சைதாப்பேட்டை மற்றும் திருவொற்றியூர் காவல் நிலையங்களில் மகாவிஷ்ணுவுக்கு எதிராக புகார் அளித்திருந்தனர். இதனிடையே நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருந்த மகாவிஷ்ணு இன்று சென்னை திரும்ப உள்ளதாக நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். மேலும் சென்னை திரும்பியதும் அமைச்சர் அன்பில் மகேஷை நேரில் சந்தித்து தனது பேச்சு குறித்து விளக்கம் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சென்னை விமான நிலையம் வந்தடைந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவை சென்னை சைதாப்பேட்டை காவல்துறையினர் விமான நிலையத்தின் வேறு வாயில் வழியாக கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை வந்த மகாவிஷ்ணுவை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சைதாப்பேட்டை உதவி ஆணையர் சீனிவாசன் தலைமையிலான போலீசார் மகாவிஷ்ணுவை கைது செய்து விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். இதற்காக சென்னை விமான நிலையத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். மகாவிஷ்ணுவை ரகசிய இடத்தில் வைத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அரசு பள்ளி மாணவிகளிடையே மூட நம்பிக்கையை விதைக்கும் விதமாகவும் தற்போது மாற்றுத்திறனாளிகளாகவும் அழகாகவும் இல்லாமல் இருப்பவர்கள் போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் என பாவ புண்ணியம் குறித்தும் முற்பிறவி குறித்தும் மூட நம்பிக்கைகளை விதைக்கும் வகையில் பேசியிருப்பதாக சமூக வலைதளங்களில் இவருடைய காணொலிகள் பெரும் சர்ச்சைக்குள்ளானதும் குறிப்பிடத்தக்கது. மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகாவிஷ்ணுவை காண அவரது ஆதரவாளர்கள் சென்னை விமான நிலையம் மற்றும் சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. முன்னதாக நேற்று இவருடைய ஆசிரமம் மற்றும் இவருடைய இல்லமாக இருக்கக்கூடிய திருப்பூர் மற்றும் மதுரை போன்ற இடங்களிலும் அதிரடியாக சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்துதான் நேற்றைய தினம் இரவு அவர் சென்னைக்கு வந்து அன்பில் மகேஷை சந்தித்து விளக்கம் அளிக்க இருப்பதாக தெரிவித்திருந்தார். அதோடு ஓடி ஒளிவதற்கு நான் எதுவும் தவறாக பேசவில்லை, நான் பேசியதில் எந்த கருத்தும் இல்லை, அதிலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படிங்கிற வகையில பேசியிருந்த நிலையில தான் சென்னையில் வைத்து தற்போது அவரை காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். சற்று முன் வந்த தகவலின்படி மகாவிஷ்ணுவின் மீது 5 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக அரசு பள்ளி மாணவிகளிடையே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை விதைத்தது உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு அரசு தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.